நமது ஐ தமிழ் சேனல் சார்பாக வருகிற பதினோராம் தேதி சனிக்கிழமையன்று ஜி என் செட்டி சாலை டி நகர் கண்ணதாசன் சிலை எதிரே தியாகராய ஹாலில் திரு அசோகா ஜோதிடர் அவர்களுடன் மாபெரும் கேளக்கியர் சித்தர் பக்தர்கள் சந்திப்பு கூட்டம் நடைபெற உள்ளது. பக்தர்கள் அனைவரையும் வரவேற்கிறோம்.
Taste Daily.
உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண் உரிமையா?
பிரம்மா சொல்றாரு, சிருஷ்டி சாஸ்திரத்துல ஆசை வந்தா மக என்ன அம்மா என்ன அப்படின்னு இருக்குதே, உனக்கு தெரியாதா? அப்படிதான் எனக்கு என் பொண்ணு மேல ஆசை வந்துடுச்சு. இந்து மத கடவுள்களை பற்றி பேசுகிற உன் கடவுள் எப்படிடா இருக்கு பார்த்துக்க தெரியுமா? பெரியார் அப்படிங்கிற ஒரு பெயரை உச்சரிப்பதற்கு கூட சீமானுக்கு அருகதை கிடையாது. ஒரு தலைவன் நீ சொல்லிட்டு பத்து பொண்ணுங்களோட உட்கார்ந்து இருக்கிற பாருங்க, அதுவே அதுக்கு நீ அருகதையே கிடையாது.
பெரியார கொள்கை வழிகாட்டினா எந்த இடத்துல கொள்கை வழிகாட்டின்னு கேட்க வேண்டியது இருக்குல்ல.
பெரியார் தான் செய்தார், பெரியார் தான் சொன்னார்.
பெரியாரும் சொன்னார்னு சொல்லுங்க, ஓகே. ஆனா பெரியார் மட்டும்தான் சொன்னாரு, அவரு தான் இதை கொண்டுட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லாதீங்க. இதற்கு முன்னாடியே பல முன்னோடிகள் இருக்கிறாங்க இந்த கருத்துக்களை பேசியவர்கள் அப்படின்றாரு சீமான்.
ஏதோ புரியாததை சொல்லிட்டு போனாங்க அவங்க அவங்க அறிவுக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் நவீன வழிகாட்டுயாக நமக்கு பெரியார் தான் இருக்கு.
இல்ல, நீங்க அவங்களோட அப்கிரேட் லெவல்னு பெரியாரை பார்க்கலாம், ஓகே. பட் அதற்காக பெ பெரியாரோட கம்பேர் பண்ணி அவங்கள டவுன் பண்றதுன்றது சரியா? இல்ல, அதே பெரியார் தான் மொழியையும் அவமதித்தார், காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னார், திருக்குறளை வந்து மலம்னு சொன்னார்.
நிறுவனத்தை சீமானுக்கு தமிழ்ல பெரிய அறிவா? நான் சொல்றேன், உங்களுடைய மொழியிலே சொல்றேன். அண்ணாவுடைய கணுக்கால் மயிருக்கு உங்களுடைய தமிழ் சமமாகுமா? உங்களுடைய அறிவு சமமா சமமாக இருக்குமா? ஒரு பெருந்தகை ஏ வந்து பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொள்கிறார். இன்னைக்கு அவன் எங்க இருக்கிறான்? அப்படி இருந்த அந்த வெள்ளைக்காரன் இன்னைக்கு அவன் விஞ்ஞானத்துல தினம் ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கிறான். இல்ல தினம் இந்த கண்டுபிடிப்பு, தினம் ஒரு விஞ்ஞான கண்டுபிடிப்பு, தினம் ஒரு மருத்துவ கண்டுபிடிப்பு, தினம் ஒரு நோய்க்கான மருந்து கண்டுபிடிப்பு.
இங்கிலீஷ்காரன் வர்றதுக்கு முன்னாடிலாம் தமிழர்கள் அவங்களோட நோய்களுக்கு அவங்களே மருந்து போட்டுக்கலையா? செத்துட்டாங்களோ? இல்ல, இதுதான் பிரச்சனைன்ற, இல்ல இதுதான் பிரச்சனை.
இதெல்லாம் மொழி.
திராவிடம் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தை கொண்டுட்டு வந்துட்டு தமிழ் அப்படிங்கிற ஒரு க கலாச்சாரத்தை, தமிழர்களோட பழக்க வழக்கங்களை ஏதோ ஒரு பெரிய ஒரு கொச்சையான ஒரு விஷயம் போல எல்லாம் தாழ்ந்து கிடக்கிறோன்ற மாதிரியான ஒரு பார்வையை நீங்க வாழ்றதுக்காக, திராவிடத்தை தூக்கி பிடிப்பவர் வாழ்வதற்காக தமிழர்களை டவுன் பண்றீங்க.
இல்ல இல்ல நாம எங்க
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் இயக்குனரும் பெரியாரிய சிந்தனையாளருமான திரு velu prabhakaran அவர்கள். அவரிடம் தற்போது பெரியார் குறித்து சீமான் பேசிய சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் குறித்த பல்வேறு விஷயங்களை பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்
சார், இப்போ சீமான் அவர்கள் நேற்று ஒரு பிரஸ் மீட் கொடுக்கும் பொழுது பெரியார் பற்றி வராரு. அதில் ரொம்ப நிறைய விஷயங்கள் ஹைலைட்டடாக அவர் சொல்லியிருக்கிறார் ஒவ்வொரு தளங்கள் குறித்தும். அதில் பர்டிகுலர்லி அவர் பெண் பெண் உரிமை பற்றி பேசும் பொழுது இப்போ பெரியார் என்ன சொன்னார், இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு காம இச்சை வந்துச்சுன்னா அம்மா கூடயோ அக்கா தங்கைகள் கூடயோ உறவு வைத்துக்கொள்ள உறவு உறவு வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்கன்னு சொன்னார். இதுதான் பெண் உரிமை அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறார். உண்மையில் நடந்தது என்ன? இப்படிப்பட்ட கருத்துக்களை பெரியார் சொல்லியிருக்கிறாரா? சீமான் பேசிய கருத்துக்கு உங்களுடைய பதில் என்ன?
பெரியார் அப்படிங்கிற ஒரு பெயரை உச்சரிப்பதற்கு கூட சீமானுக்கு அருகதை கிடையாது. பெரியார் அப்படிங்கிறவர் இந்த ஒட்டுமொத்த சமூகத்திற்கு ஒரு ஒளி ஒளியை தருகிறவர். அதாவது பழங்கால காட்டுமிராண்டி வாழ்க்கையிலே வாழ்ந்துகிட்டு இருக்கிற தமிழர்களுக்கு கிடைத்த மாபெரும் ஒரு கலங்கரை விளக்கம் பெரியார். அவரு இப்படிப்பட்ட ஒரு வார்த்தைகளை யாரோ பார்ப்பனர்கள் கொஞ்ச நாள் முன்னாடி பரப்பிட்டு இருந்தாங்க. அப்பவே திராவிடர் கழகம் இதற்கு சரியான ஒரு பதிலடி கொடுத்துருக்கணும். அது கொடுக்காம போனதுனால தான் இப்போ இந்த மாதிரியான ஒரு சீமானை போன்ற சுயநலவாதி மிகப்பெரிய ஒரு பேராசை வடிவமா இன்னைக்கு சீமான் நிற்கிறார். அப்படி இவ்வளவு பெரிய அவதூறை வந்து அவர் சொல்லுவார் நான் எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளோ பெரிய அவதூறை அவர் சுமத்துகிறார் அப்படின்னா அவன் எவ்வளவு தூரம் ஒரு மயக்கத்திலையும் எவ்வளவு தூரம் ஒரு பதவி வெறியிலையும், அதாவது அதிகமாக தன்னை விட தன்னுடைய நிலையை விட பன்மடங்கு தன்னை மிக அதிகமாக உணர்ந்து முட்டாள்தனமாக பேசுகிற ஒரு பேச்சு. இப்படி ஒரு பேச்சை தந்தை பெரியார் அவர்கள் பேசுறார். எப்பன்னா தான் இறப்பதற்கு முன்பு அந்த இழிவு ஒழிப்பு மாநாட்டுடைய தீர்மானங்களை விளப்பு விளக்குறது தான் அவருடைய கடைசி போராட்டமாக இருக்கு. அந்த போராட்டத்தில் இறுதியான கூட்டம் தியாகராய நகர்ல, அதுக்கு முன்னாடி பேசின கூட்டம் கும்பகோணம். அந்த கும்பகோணத்துல இந்த வார்த்தைகளை அவர் பிரயோகிக்கிறார். எப்படி பிரயோகிக்கிறார் அப்படின்னா, இந்து மத கடவுள்களை பற்றி பேசுகிறார். உன் கடவுள் எப்படிடா இருக்கு பார்த்துக்க தெரியுமா? அதாவது பிரம்மா அப்படிங்கிற ஒரு கடவுள் பெரிய கடவுள், அவன் தான் இந்த விஷ்ணு சிவன் இவங்க ரெண்டு பேரையுமே உருவாக்குனது. அவனுடைய கதையை சொல்றேன். அவன் ஒரு பொம்பளையை உருவாக்குறான், மகளை சரஸ்வதின்னு பேரு. உருவாக்கிட்டு அவ அழகுல பார்த்து அடடா இவ்வளோ அழகா இருக்குதியே அப்படின்னு அவ மேல காமுற்று அவளை கட்டி அணைக்கிறதுக்கு போறான். அப்போ இதை பார்த்து அப்பனாச்சேன்ட்டு மக சரஸ்வதி ஓடுறா. ஓடும்போது இப்போ வந்து சிவன் கிட்ட சரஸ்வதி போறா. போயிட்டு இது மாதிரி ஐயா எங்கள் அப்பா இப்படி துரத்திட்டு வராரு அப்படின்னா, அப்போ சிவன் உள்ள குறுக்க போடுறாரு. குறுக்க பூந்து என்ன இது ரகலை அப்படின்னும் போது பிரம்மா சொல்றாரு, சிருஷ்டி சாஸ்திரத்துல ஆசை வந்தா மக என்ன அம்மா என்ன அப்படின்னு இருக்குதே, உனக்கு தெரியாதா? அப்படிதான் எனக்கு என் பொண்ணு மேல ஆசை வந்துடுச்சு அப்படின்னு பிரம்மா.
இப்ப பெ பெரியார் சொன்னதாக சொல்லப்பட்டது பிரம்மா சொன்னது.
அதான் அந்த பிரம்மா பிரம்மா விளக்குறார். பிரம்மா வந்து சிவன் கிட்ட விளக்கி அவளை எப்படி அடையிறாரோ, இப்படியெல்லாம் உன் கடவுள் பேசி, உன் இப்படியெல்லாம் உன் கடவுள் நடந்துக்கிட்டு இப்படியெல்லாம் தாண்டா வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கும் பிரம்மாவும் சரஸ்வதியும் வந்து புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு முடிக்கிறார். இந்த இது இதை கொஞ்ச நாள் முன்னாடி பார்ப்பனர்கள் இப்படி பேச, அதையே சீமான் இப்படி பேசுறாருன்னா, அப்ப சீமானுக்கு இருக்கிற பெரியாரை ஒழிக்கணும், பெரியாரை எப்படியாவது அதெல்லாம் நீ வந்து அவன் அவன் பெரியார் வந்து ஒரு பெரிய கலங்கரை விளக்கம்னா நீ வந்து ஒரு சின்ன பொறி கூட கிடையாது. நீ வந்து இன்னும் கேட்டால் நான் நீ வந்து ஒரு தலைவனாக உட்காந்து பேசுறதுக்கு எந்த அருகதையும் கிடையாது. எப்படி பெரியார் பேச்சை பெரியார் பேரை உனக்கு உச்சரிக்கிறதுக்கு அருகதை இல்லையோ, அதே மாதிரி ஒரு தலைவன் நீ சொல்லிக்கிட்டு பத்து பொண்ணுங்களோட உட்காந்துருக்கிற பாருங்க, அதுவே அதுக்கு நீ அருகதையே கிடையாது. எனக்கு தெரிந்த அந்த விஜயலட்சுமின்றவங்க ஒரு மிகச்சிறந்த நடிகை, மிகச்சிறந்த ஒரு ஒரு அழகியம். அவங்க நல்ல வளர்ற ஒரு காலத்தில் அவங்களுக்கு இப்படி ஒரு வாக்குறுதி கொடுத்து அவங்களோட இப்படி பழகி அவங்களே ஒரு பாதி பைத்தியமாக உக்காந்துருக்காங்க. இப்படி நாம் எவ்வளோ பெண்களுக்கு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து அவங்கள அனுபவிச்சிருக்கிறோம். நாம் எவ்வளவு பெண்களுக்கு பொய்யான திருமண வாக்குறுதியை கொடுத்து அனுபவ காதலிச்சிருக்கிறோம். ஏன் இவ்வளவு அட்டூழியங்களை அக்கிரமங்களை பண்ணிட்டு நாம் தலைவன் உட்காரத்துக்கு நமக்கே ஒரு வெக்கமாக வேணாமா? நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் நம்மளை சுற்றி? அப்படிப்பட்ட பெண்கள் பெரியார் அப்படின்னு ஒரு பட்டம் தந்த ஒரு மகத்தான ஒரு தலைவனை, பெண்களுக்காக பேசிய ஒரே ஆண்மகனை, இந்த நாட்டுடைய ஒளி விளக்கை சொல்லுங்க.
இல்ல, இந்த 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 பாயிண்டையும் தான் அவர் மறுக்கிறார். இந்த பாயிண்டையும் தான் மறுக்கிறார். இப்போ பெண்ணுரிமையா இருக்கட்டும், இன்ன பெரியார் சொன்ன இன்ன பிற விஷயங்களாக இருக்கட்டும், சமூக சீர்திருத்தம் சார்ந்து சொன்னதாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பெரியாரும் சொன்னார்னு சொல்லுங்க, ஓகே. ஆனா பெரியார் மட்டும்தான் சொன்னாரு, அவரு தான் இதை கொண்டுட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லாதீங்க அப்படின்றார். இதற்கு முன்னாடியே பல முன்னோடிகள் இருக்கிறாங்க இந்த கருத்துக்களை பேசியவர்கள் அப்படின்றார் சீமான்.
அதாவது பெரியார் தான் செய்தார், பெரியார் தான் சொன்னார். இதுக்கு எத்தனை பெரியார் தான் எத்தனை போட சொன்னாலும் போடலாம். ஏன்னா நான் கூட ஒரு பிரம்மாண்டமான சினிமாவை கற்பனை பண்ணுறேங்க. நான் கூட ஒரு பிரம்மாண்டமான சினிமாவை பற்றி உங்களை நடுவு சந்திக்கும் போது நான் பேசுகிறேன், இப்படி எடுக்க போகிறேன் அப்படி எடுக்கிறேன். அதனாலேயே நான் ஒரு பெரிய திரைப்படம் எடுத்த நான் ஆயிட முடியுமா? எவன் எடுத்து எவன் முடிச்சிருக்கானோ அவனை தானே நீங்க ஒரு ஃபில்ம் மேக்கரா.
இல்ல சொல் சொல் சொல்றது இல்ல, செயல் வடிவமா வச்சிருக்கிறாரு. இப்ப இன்னைக்கு பேசும்போது கேட்கிறாரு, வள்ளலாரை விட பெரியார் என்ன செஞ்சிட்டாரு? வள்ளலாரும் ஒரு சமூக சீர்திருத்தவாதி தானே, அப்போ வள்ளலாரை தூக்கி பேசாம பெரியாரை மட்டும் தூக்கி பேசுறதுன்றது தான் அவர் கேள்வி கேட்கிறாரு.
வள்ளலாரும் இப்படி ஒரு பாதையை தேர்ந்தெடுத்தார். ஆனா அது ரொம்ப பெரிய பாதையை அவரால் வர முடியல. ஏன்னா அவர் வந்து வெளிச்சம்தான் கடவுள், ஒளியில கடவுள் இருக்குதுன்னு அப்படி ஏதோ, அதாவது அவர் பகுத்தறிவை நோக்கி வந்தாலும் அந்த நூற்றாண்டுல அவரால் அவ்வளவுதான் பயணிக்க முடிஞ்சிருக்கு. ஆனால் அதை அடுத்து உலகத்திலேயே ஒரு நவீன விஞ்ஞான உலகத்தை, அதாவது எப்படி கடவுள் அப்படிங்கிறது எப்போ டார்வின் இந்த பிறப்பின் இதோ கண்டுபிடி பரிணாம வளர்ச்சி கண்டுபிடிச்சானோ அப்பவே கடவுள் இறந்துட்டான். அது வரைக்கும் மனி கடவுள் தான் மனிதன் மனிதனை உருவாக்கினான் அப்படின்னு இருந்த ஒரு தியரி, மனிதன் மற்ற உயிர்களிலிருந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சான் அப்படின்னு எப்போ டார்வின் கண்டுபிடிச்சானோ அப்பவே உடஞ்சி போச்சு. அதை இன்னைக்கு மதம்தான் கடவுள்தான் மனிதனுடைய இழிவுக்கு, மனிதனுடைய பிரிவுக்கு, மனிதனுடைய தாழ்வுக்கு, மனிதனுடைய ஏழ்மைக்கு காரணம் அப்படிங்கிறத விளக்கின ஒரே தலைவன் இந்தியாவில் பெரியார் தான். புரியுதுங்களா? அந்த பெரியாருடைய ஒரு கொள்கையை அதற்கு முன்னாடி கடவுள் இல்லை அப்படின்னு மறுத்தது யாருமே கிடையாது. அது வைகுண்டர் கண்ணாடியை பாருங்கன்னாரு, ஏதோ புரியாததை சொல்லிட்டு போனாங்க அவங்க அவங்க அறிவுக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் நவீன விஞ்ஞானியாக, நவீன வழிகாட்டுயாக நமக்கு பெரியார் தான் இருக்கு.
இல்ல, நீங்க அவங்களோட அப்கிரேட் லெவல்னு பெரியாரை பார்க்கலாம், ஓகே. பட் அதற்காக பெ பெரியாரோட கம்பேர் பண்ணி அவங்கள டவுன் பண்றதுன்றது சரியா?
இல்லை, அவங்கள டவுனே பண்ணல.
நீங்களே சொல்றீங்க அந்தந்த காலகட்டத்தில். ஆமா, அந்தந்த காலகட்டத்தில் அவங்களோட எக்ஸ்ட்ரீமா என்ன பண்ண முடியுமோ பண்ணிருக்கிறாங்க, அதை நீங்க பாராட்டணும்ல.
அதுதான் அதுதான் இல்லை நிச்சயமா. ஏன் பெரியாரே வந்து வள்ளலாரை பார்க்கறதுக்காக வடலூர் போறாரு, அந்த மண்டபத்தை பார்க்கறதுக்காக, அந்த இருந்த இடத்த பார்க்கறதுக்காக. அப்படி அவரும் வந்து வள்ளலாரை பற்றி மாநாடு நடத்திருக்காரு. எவ்வளோ விஷயங்களை, அதாவது யார் யார் முற்போக்கு செய்தாங்களோ அந்த முற்போக்கு விஷயங்களை எடுத்து சொல்றார் இல்லையா? அதனால அப்படி அதுக்கு அடுத்த கட்டமாக நமக்கு ரொம்ப நவீனமாக, ரொம்ப எளிய முறையில், நம்முடைய மொழியில ரொம்ப அழகா விளக்குனது வந்து பெரியார் அவர்கள். அதற்காக ஒரு நிறுவனத்தை
இல்ல, அதே பெரியார் தான் மொழியையும் அவமதித்தார், காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னார், திருக்குறளை வந்து மலம்னு சொன்னார். இப்படி அவமதிச்ச தமிழ் ஒரு ஒரு மொழியிலிருந்து தான் ஒரு கலாச்சாரமே உருவாகுது, ஒரு இனம் அப்படிங்கிறதே மொழியை சார்ந்து தான் இருக்கு. அப்படிப்பட்ட மொழியவே அவமதிச்சவர் அவரு அப்படின்னு சொல்லி அப் அப்ப அப்ப எப்படி அவரை ஏத்துக்க முடியும்? அவரோட கொள்கை எப்படி சரின்னு ஏத்துக்க முடியும்?
பெரியார் எனக்கு மொழி பற்று கிடையாது, எனக்கு இனப்பற்று கிடையாது, எனக்கு வந்து கடவுள் பற்று கிடையாது, மதப்பற்று கிடையாது, சாதி பற்று கிடையாது, மனித பற்று மட்டும்தான் இருக்குது. அதுதான் நவீனமாக நவீனமாக இருக்கும். நான் வந்து நான் இந்த ஜாதி அப்படிங்கிறது தான் நான் இந்த மொழி பேசுகிறேன்னு. எந்த மொழியை எடுத்துக்கிட்டு உங்கள் மொழி என்ன, உங்களுக்கு பின்னாடி வந்த ஆங்கிலம் இன்னைக்கு உலகத்தை ஆளுது, புரியுதுங்களா? உங்களுக்கு பின்ன அதாவது சீனம் சீனா வந்து உலகத்தையே ஆளுது.
தன்னுடைய தொழில்நுட்பத்தால், விஞ்ஞானத்தால். இப்படி இதில் எதில் நீ சிறந்திருக்கிற, எதில் உன்னுடைய மொழி காட்டு மிராண்டி மொழி? நானே சொல்கிறேன்னே, உன்னுடைய மொழி காட்டு மிராண்டி மொழி தான். காட்டு மிராண்டி காலத்திலிருந்து வளர்ந்துக்கிட்டு வர்ற மொழி. அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி ஏதோ இன்னைக்கு இருக்கிற எழுத்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததா? இது ஒரு பரிணாம வளர்ச்சியில் வந்திருக்கிற ஒரு மொழி தான். ப ரெண்டாயிரம் வருஷத்துக்கு சிந்து சமவெளியில் இருக்கிறதும் தமிழ் தான். ஆனால் அது நம்மளால் படிக்கவே முடியல. புரியுதுங்களா? மொழி ஒரு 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 இன்னும் கேட்டிங்கன்னா இன்னொரு ரெண்டு லட்சம் வருடங்களுக்கு பிறகும் தமிழ் இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு நாம் பேசுகிற இந்த பேச்சோ இல்லைன்னா இன்னைக்கு எழுதுகிற இந்த எழுத்தோ ரெண்டு லட்சம் ஆண்டுகளுக்கு பின்னாடி இருக்காது. அது வேற வடிவத்தில் வேற ஓசையில் இருக்கும். அது பேரும் தமிழ் தான் சொல்லுவோம். அதனால் நீங்கள் ஒன்றுத்தை பிடிச்சி உங்களோட மனித வளர்ச்சி, உங்களுடைய சமூகம் எப்படி இருக்குது, சும்மா மொழி மொழின்னா நீங்கள் யாரையோ ஏமாத்துறீங்க. உங்களுடைய சமூகம் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ அழுக்காக இருக்குது, எவ்வளவு இழிவாக இருக்குது, உலகத்தோடைய மிக மிக கீழ்த்தரமான ஒரு இடத்துல உங்களுடைய நாகரிகம், உங்களுடைய பண்பாடு, உங்களுடைய வழிமுறைகள் என்ன வளர்ச்சி இருக்குது உங்ககிட்ட. நீங்கள் எதை வச்சுக்கிட்டே நான் தமிழ் தமிழ் மொழியை காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு சொல்கிறாருன்னா அவர் அதில் எந்த விஞ்ஞானமும் இல்லைன்றாரு. அது தோன்றியதிலிருந்து கடவுளை பாடியே அது உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்குதுன்றார். வெறும் கடவுளை பற்றி பாடி, மதத்தை பற்றி பாடி, மூட நம்பிக்கைகளை பற்றி பாடி தான் அந்த மொழியே உயிரோடு இருக்கு. அது எதுக்குன்றார். அது எதுக்குன்னா, அதாவது இன்னைக்கு எந்த மொழி தேவைப்படுது? இன்னைக்கு ஆங்கிலம் தான் உலகமெல்லாம் வெல்லுது. இன்னைக்கு ஆங்கிலம் தான் உலகமெல்லாம், ஆங்கிலம் இருந்தால்தான் உலகமெல்லாம் நீ வந்து பயணிக்க முடியும் அப்படின்னும் போது எதை தெரிந்து கொள்வது? சும்மா அதாவது இது யாரோ ஒரு நாலு அண்ணாவை விட சீமானுக்கு தமிழில் பெரிய அறிவா? நான் சொல்கிறேன், உங்களுடைய மொழியிலே சொல்கிறேன், சீமானுடைய மொழியில் அவருடைய கணுக்கால் மயிருக்கு, அண்ணாவுடைய கணுக்கால் மயிருக்கு உங்களுடைய தமிழ் சமமாகுமா? உங்களுடைய அறிவு சமமா சமமாக இருக்குமா? அவர் தமிழுக்கு உழைத்ததை விட, அவர் தமிழில் எழுதியதை விட, அவர் தமிழர்களுக்காக சிந்தித்ததை விட, நீங்கள் ஒரு அவருடைய பக்கத்தில் ஒரு மூணு ஒரு பேராகிராஃப் உங்களுடைய வாழ்க்கை முழுக்க இருக்குமா? ஏ அப்படியெல்லாம் இருந்த அண்ணாவும் அவர் தான் தமிழுக்கு அவர் செய்யாத தொண்டு என்ன நீ செஞ்சிட முடியும்? அதெல்லாம் செஞ்சு முடிச்ச ஒரு பெருந்தகை ஏ வந்து பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொள்கிறார். அதை விட ஒரு ஒரு துளி உங்களுடைய சொல்லடையெல்லாம் ரொம்ப ரொம்ப முட்டாள்தனமாக சொல்லடைங்க. அதாவது ஒரு நல்ல ஆப்ப அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்தவனா இருந்தா எங்க ஒரு புது உயிர் பரிணமிக்கிறதுல அது தன்னுடைய தாய் தந்தையோட கேட்டகரி எப்படி அதை புது உருவாகிற ஒரு உயிர் மேல சாத் இல்ல.
இல்ல அவர் சொல்ற அந்த திரு இல்ல திருக்குறளை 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 மலம் அப்படின்னு சொன்னாருன்னு சொல்றாரு இல்லையா?
இப்ப இதுவும் ஒரு சனாதானம் தானேன்ற.
இப்போ பெரியார் எந்த கண்ணோட்டத்துல அதை சொன்னாரு?
இப்போ உதாரணத்துக்கு திருக்குறள்ல பெண்ணடிமை போதிக்கப்படுது. கணவனை தெய்வமாக தொழுகின்ற பெண் பெய் என்று சொன்னால் மழை பெய்யும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். இப்போ இதை வந்து எதிர்க்கிறார். இது வந்து மிகப்பெரிய ஒரு பெண்ணடிமைக்கு ஒரு ஆதாரமாயிடும். அப்போ இதை இப்படிப்பட்ட சனாதான வந்து சட்டத்திட்டங்களை சொல்லி தான் பெண்களை அடிமையாக்குறாங்க. அதுக்கெல்லாம் துணை. இப்படி பல பிற்போக்கு கருத்துக்கள் அதில் இருக்கு. ஏங்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் எழுதிட்டான் அப்படின்னு நீ மாறிட்டியா? ரெண்டாயிரம் வருஷமா உலகத்திலே அடிமையா, உலகத்திலே இவ்வளவு சாதியா பிரிஞ்சு கிடக்கிற, இவ்வளவு இழிவா இன்னைக்கும் தீண்டத்தகாதவன், இன்னைக்கும் ஒரு சாதிக்காரன் வேசி மகன் தாசி மகன் இப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறான். இதற்கு இதை இதிலிருந்து விடுவிக்க உங்ககிட்ட என்ன திட்டம் இருக்கு? இந்த சீமான் கிட்ட என்ன இருக்கு? இப்படியே நீயும் கோயிலுக்கு போயிட்டு இருக்கிற,
பெரியார் பெரியார் சொல்லி மட்டும் எல்லாம் மாறிட்டாங்களா இப்போ?
அதுக்கு ஒரு மூமெண்ட் ஸ்டார்ட் ஆகுது இல்லை? என்ன மாதிரி புதுசா வர்றவனாவது அதை ஏற்றுக்கிட்டு முன்னாடி வர்றான்ல.
அப்போ திரு அப்போ திருக்குறள் ஒரு திருக்குறள் வந்து ஒரு வாழ்வின் நிறைய சொல்லியிருக்குன்னா அதை பேஸ் பண்ணி நீங்க சொன்ன மூமெண்ட் அப்ப இருந்து ஆரம்பிச்சு அதனுடைய வெளிப்பாடு தான் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறது அப்படின்னா ஒரு நல்ல விஷயங்கள்ல நல்ல விஷயங்கள்ல சொல்றேன்.
என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறோம்? இல்லை, நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப இழிவான வாழ்க்கைங்க. உலக தரத்துக்கு இன்றைய உலக தர வாழ்க்கை எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஒரு வந்து ஒரு குறைஞ்சது மலேசியாவில் இருக்கிற தமிழன் வீட்டுக்கு கூட போங்க, அவன் வாழ்க்கை தரம் வேற. நம்ம இங்கே இருக்கிற பெரிய சிஇஓ வீட்டுக்கும் போங்க, அதை விட தாழ்வு. ஏன்னா நம்மளாம் ரொம்ப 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 ஏழைகளா ரொம்ப ரொம்ப பக்கியாக வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் மொழி
இல்ல இதுதான் பிரச்சனைன்ற இல்ல இதுதான் பிரச்சனை. திராவிடம் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தை கொண்டுட்டு வந்துட்டு தமிழ் அப்படிங்கிற ஒரு க கலாச்சாரத்தை, தமிழர்களோட பழக்க வழக்கங்களை ஒரு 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 ஏதோ நீ இப்ப நீங்க சொன்னது மாதிரிதான் ஏதோ ஒரு பெரிய ஒரு கொச்சையான ஒரு விஷயம் போல எல்லாம் தாழ்ந்து கிடக்கிறோன்ற மாதிரியான ஒரு பார்வையை நீங்க வாழ்றதுக்காக, திராவிடத்தை தூக்கி பிடிப்பவர் வாழ்வதற்காக தமிழர்களை டவுன் பண்றீங்க அப்படின்றாரு.
இல்லை இல்லை நாம் எங்க இல்லை எங்க நாம ஏன் த ஏமா இல்லை தாழ்ந்து தான் இருக்கும்.
எப்படி வாழ்ந்த ஒரு சமூகம் அம்பேத்கர் ஒத்துக்கலையா?
இல்லை அதாவது
இந்தியா முழுக்க இந்த சவுத் ஆசியா முழுக்க பர்டிகுலர் அவர் சொன்னது இந்தியா முழுக்க வாழ்ந்த ஒரு இனம் தமிழ் இனம் அப்படிங்கறத அவர் ஒத்துக்கலையா? அப்படிப்பட்ட இருந்த ஒரு இனத்தை நீங்க ஒரு கீழ்த்தரமா சொல்றீங்க, உங்களோட ஒரு சித்தாந்தத்தை கையில புடிச்சுக்கிட்டுனா கேட்க தான் செய்வாங்க.
இல்லை அதாவது பெரியாரே சொல்றார், எப்படி வாழ்ந்த இனம், அதாவது அவன் அக்கா தங்கச்சி அம்மா உறவு தெரியாத போது நாம உறவுகளை அம்மா தங்கச்சி அக்கா அண்ணி இந்த மாதிரி உறவுகளை தெரிஞ்சு வாழ்ந்த ஒரு இனம், உலகத்துக்கே பெரிய நாகரிகத்திலேயும் மொழியிலையும் பண்பாட்டிலையும் வழிகாட்டின இனம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இன்னைக்கு நாம் எங்கே இருக்கிறோம் நம்ம நல்லா பாருங்க. இன்னைக்கு அவன் எங்கே இருக்கிறான்? அப்படி இருந்த அந்த வெள்ளைக்காரன் இன்னைக்கு அவன் விஞ்ஞானத்தில் தினம் ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கிறான். இல்லை தினம் இந்த கண்டுபிடிப்பு, தினம் ஒரு விஞ்ஞான கண்டுபிடிப்பு, தினம் ஒரு மருத்துவ கண்டுபிடிப்பு, தினம் ஒரு நோய்க்கான மருந்து கண்டு, இப்படி தினம் தினம் மனித இனத்தை இதோ செவ்வாய் கிரகத்தில் டெஸ்லா சொல்லுங்கிறான் ரெண்டாயிரத்தி ஐம்பதுல காலனி ஏற்படுத்திடுவோம்.
இந்த இங்கிலீஷ்காரன் வர்றதுக்கு முன்னாடிலாம் தமிழர்கள் அவங்களோட நோய்களுக்கு அவங்களே மருந்து போட்டுக்கலையா? செத்துட்டாங்களோ?
இதெல்லாம் ஒரு பெரிய, அதாவது இதை வச்சுக்கிட்டு நீங்க என்ன பெருமை காட்ட முடியும்?
இல்ல இல்ல நீங்க நீங்க ஒவ்வொரு பரிணாம இப்ப நீங்க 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 அறிவியல் ரீதியா வர்றீங்கல்ல, ஒவ்வொரு பரிணாம வளர்ச்சியிலும் வர்றீங்க.
மனித இனம் இந்த லட்சணம் இல்லை இல்லை இல்லைங்க. ம் ம்
ஒவ்வொரு பரிணாம வளர்ச்சியிலும் நோய் கிருமிகள் வளரும் போது அந்தந்த காலகட்டங்கள்ல அது அதுக்கான மருந்துகள் கண்டுபிடிக்கிறதுன்னு இருக்கு, சரிங்களா? நீங்க இப்ப வந்த கிருமிகளுக்கெல்லாம் கடந்த ஒரு ஐநூறு வருடங்கள்ல வந்த கிருமிகளுக்கு இங்கிலீஷ்காரன் மருந்து கண்டுபிடிச்சிட்டான் அப்படின்னு இங்கிலீஷ்காரனை தூக்கி பிடிக்கிறீங்க.
ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு ஒரே இல்லை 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 இதை மட்டும் கேட்டுங்க. இது
ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறவங்களாம் நோய் வந்து செத்து போயிட்டாங்க கொத்து கொத்தா. அப்ப
இல்லை கேளுங்க. கா வெள்ளைக்காரன் வந்தபோது கால்ரா ஊர் ஊருக்கு அப்படியே அப்படியே ஆயிரக்கணக்கான பேர் சாவும். அதுக்கு என்ன வந்ததுன்னா பெரிய ஆ பெரிய அம்மா வந்து பல அப்படியே ஆயிரம் ஆயிரக்கணக்கான பேர் சாவும். ஆனால் இதையெல்லாம் என்ன நினச்சா நம்ம வந்து ஆத்தா வந்துட்டா, ஆ அம்மா வந்துட்டா அப்படின்னு நினச்சி எல்லாம் கும்பல் கும்பலாக செத்துருந்தா அது போன பிறகு பொங்கல் வச்சு ஆத்தாக்கு நன்றி செலுத்திக்கிட்டு இருந்தோம் நாம். அவ்வளோ கால்ரான்ற பேரில் கூட அவ்வளோ பேர். அப்போ வெள்ளைக்காரன் வந்து சுடுதண்ணி காய்ச்சுங்க, இதுக்கு வேக்சின் கண்டுபிடிச்சான், அதெல்லாம் போட்டான். அவன் தான் இதை கண்ணுக்கு தெரிஞ்சே நாம் அப்படி தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். பாருங்க, ஒரு காலத்தில் இருந்திருக்கலாம், அது அழிவு தான். அதனால தான் திராவிடம். ஒரு காலத்தில் வாழ்ந்துட்டு இருந்த பெருமையை ஆரியன்களால், பார்ப்பனர்களால், அவர்களுடைய மேலாதிக்கத்தால், அவங்க சூழ்ச்சியால் நாம் இவ்வளோ தாழ்ந்துட்டோம். முதல்ல அதை உணர்ந்து அதிலிருந்து வெளிவந்தாதான் அந்த பழம்பெருமையை மீட்க முடியும், நம்ம அறிவை விடுவிக்க முடியும். அதுக்கு தான் ஆயுதமாக திராவிடன்றாரே தவிர பெரியார் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும்னோ, அப்படி ஒரு திராவிடங்கிற பேரில் அரசியலை வளர்த்து தான் பதவிக்கு வரணும்னு அவர் ஆரம்பிக்கணும். உங்களுக்கு விழிப்புணர்வு உடைய வார்த்தையாக, விழிப்புணர்வோட அடையாளமாக தான் திராவிடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பயன்படுத்துகிறார். ஆரிய விடுதலைக்கு பயன்படுத்துகிற வார்த்தை அது. அதை சீமான் தமிழர்களை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்ற ஒரு ஆளு இது வரைக்கும் ஒரே ஒரு பார்ப்பன எதிர்ப்பு கூட்டத்தையோ இல்லை பார்ப்பனர்களுக்கு எதிரான கண்டனத்தையோ தெரிவிக்கவே இல்லை. நீங்க அப்படி தெரிவிக்காத ஒரு ஆளு இந்த தமிழர்களை எப்படி விடுவிப்பார்னு நினைக்கிறீங்க? அவருடைய சுகபோக வாழ்க்கைக்கு இவ்வளவு பேர், அதாவது அவர் ஒரு ரெண்டாயிரம் பேர் முன்னாடி நின்ட்டாவே தான் ஒரு பெரிய ஆளுன்னு நினைக்கிறார். அவர் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இங்கே இருக்கிற ஒரு சின்ன ஒரு நடிகன், ஒரு சைடு ஆக்டர்னு சொல்கிறவன் நின்னா கூட ஒரு ஆயிரம் பேர் கூடுறான். இந்த ஊரில் ஒரு அப்பா அப்பா ஒரு அஞ்சாயிரம் சாமியாடி இருக்கிறான் தமிழ்நாட்டில்.
ம்
எத்தனையோ பேர், அதாவது வந்து எப்படியோ விதவிதமான சாமியாடி இருக்கிறான். அந்த சாமியாடி முன்னாடியெல்லாம் ஒரு அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் பேர் உட்காந்துக்கிறான். அதனால் அவன் ஒரு பெரிய ஆள் கிடையாது. நீங்களும் ஒரு, அதாவது இந்த ஆயிரம் பேர் மம்மதையில் இப்படியெல்லாம் வந்து எதை பேசக்கூடாதோ, எது எந்த இழிவு வந்தாலும் எதை வந்து பரப்பக்கூடாதோ அப்படிப்பட்ட இழிவான விஷயங்களை அவர் தொடர்ந்து பரப்பிட்டுறார்.
ம்
அவரை மன்னிப்பு கேட்குற வரைக்கும் பெரியாரிஸ்டுகள் விடக்கூடாது.
ம்
இதுதான் நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக நான் நினைக்கிறேன்.
ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். அவர் மன்னிப்பு கேட்கும் வரை விடமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. ஸோ அடுத்தடுத்த நகர்வுகள் அவர் என்ன பேசுகிறார், மன்னிப்புன்ற பாயிண்ட்டுக்கு வராங்களா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். அண்ட் உங்களுடைய நடவடிக்கைகளையும் பற்றியும் தொடர்ந்து பேசலாம். தற்போது வரை பல்வேறு கருத்துக்களையும் தகவல்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி.